நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பொத்தனூர் சுயம்பு வெள்ளக்கல் மாரியம்மன் கோவில் திருத்தேர் திருவிழா கடந்த 30ஆம் தேதி இரவு கிராம சாந்தி, கம்பம் நடுதல் மற்றும் காப்பு கட்டுதலுடன் திருவிழா தொடங்கியது. விழாவைத் தொடர்ந்து மே 1ஆம் தேதி மாலை சப்பாரத்தில் அம்மன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியும், 2ஆம் தேதி காலை சிம்ம வாகனத்திலும் மாலை பூத வாகனத்திலும் அம்மன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 3ஆம் தேதி காலை அன்னப்பட்சி வாகனத்திலும் மாலை யானை வாகனத்திலும், 4ஆம் தேதி மாலை அம்மன் பூந்தேரில் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 5ஆம் தேதி மாலை வடீஸ்வர நிகழ்ச்சியும் வெட்டம் குதிரை வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இன்று காலை திருத்தேரில் அம்மன் முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொத்தனூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்தெழுத்தனர். இரவு திருத்தேர் நிலையடைந்தது. இன்று காலை பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக அலகு போடுதல், அக்னி சட்டி எடுத்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து பொங்கல் மாவிளக்கு நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. நாளை 9ஆம் தேதி காலை கம்பம் ஆற்றுக்கு செல்லுதலும், 10ஆம் தேதி காலை மஞ்சள் நீராடல் நிகழ்ச்சியும், அதனையடுத்து முத்து பல்லக்கில் அம்மன் திருவீதி உலா ஒரு நிகழ்ச்சியும் நடைபெறுகின்றது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பொத்தனூர் சுயம்பு வெள்ளக்கல் மாரியம்மன் கோவில் இந்து சமய அறநிலையத்துறை ஆய்வாளர் ஜனனி, செயல் அலுவலர் கிருஷ்ணராஜ் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.